நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பொருளாதார பாடப்பிரிவிற்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை பின்பற்றி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி இதனை குறித்த பல்வேறு வீடியோக்கள் நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இருந்தாலும் இன்றைய பகுதியில இந்த எக்கனாமிக்ஸுக்கு நம்ம புதியதாக ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் ஆனது உங்களுக்கு டோட்டலா ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகளை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது போக டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் இது எக்கனாமிக்ஸுக்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள புதிய பகுதி. ஸோ இந்த எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஸ்டடி மெட்டீரியல் இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலானது இன்றைய காலையில நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பக்கங்களை உடைய பதிமூன்று புத்தகங்களானது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த பதிமூன்று புத்தகத்துல எட்டு புத்தகமானது ஆத்தருடைய புக்ல இருந்து உங்களுக்கு பேராகிராஃபா, சரிங்களா, பேராகிராஃபா உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்க அதை படித்து நீங்க குறிப்பெடுத்துக்கிறக்கூடிய அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே உள்ளடக்கியதாக இருக்கும். ஏன்னா இது ஸ்டாண்டர்டா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். அது மட்டும் இல்லாம டிஆர்பி எல்லாம் நம்ம ஒரு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற பட்சத்துல ஸ்டாண்டர்ட் புக்கை தான் எடுத்துக்கிருவாங்கிற பட்சத்துல உங்களுக்கு எட்டு தொகுதிகள் அந்த ஸ்டாண்டர்ட் புக்கை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அந்த புத்தகத்திலிருந்தே ஒரு ஐந்து தொகுதிகளானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், லைன் பை லைனா ஒன் லைனா உங்களுக்கு ஐந்து தொகுதிகள் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு தொகுதி பிளஸ் ஒரு பிடிஎஃபா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து அதோட கூட அனுப்புவோம். அப்ப இரண்டு தொகு இரண்டு புக்கு அதோட ஒரு சப் புக்கு என்கிற மாதிரி உங்களுக்கு மூன்று. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சரா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கிரியேட் பண்றோம். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகள், சரிங்களா. சோ அப்போ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கிடைச்சிருது, அதே மாதிரி கொஸ்டின் ஆன்சர் கிடைச்சிருது, அதே போல நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜும் நம்ம உங்களுக்கு என்ன செய்ய போறோம், கண்டக்ட் பண்ண போறோம். சோ இது போக இந்த ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகள் குறித்த தகவல் தான் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதியாக இருக்குது. எல்லோருமே இந்த ஐயாயிரத்தி ஐநூறு வினாக்கள் என்பது நம்ம வந்து எளிமையான முறையில இந்த தேர்வை அணுகணும், இந்த தேர்வினுடைய அனைத்து தகவல்களையுமே நம்ம பெறணும் என்பதை அடிப்படை நோக்கமாக கொண்டுதான் உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேங்க்.
இந்த ஐயாயிரத்தி ஐநூறு.
ஸோ இது போக இனியும் எடுக்கக்கூடிய கொஸ்டின் நம்ம டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சரா ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபி குழுவுல பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் முதுகலை பட்டதாரி பொருளாதார பிரிவிற்கு செல்ல வேண்டும் என்று பயிற்சி எடுக்கக்கூடியவர்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக அனைத்து தகவல்களையுமே கிட்டத்தட்ட நம்ம இதுவரைக்கும் கொடுக்கக்கூடிய தமிழா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், அதற்கு ஈக்குவலா அதற்கு அதிகபட்சமான பக்கங்களை உடையதாகவும் இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு ரெஃபர் பண்ணி இந்த மெட்டீரியல், அதே மாதிரி இந்த கொஸ்டின் பேங்க் கொடுக்குறோம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்க்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட முதல் பாகம், இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முதல் பாகம். ஸோ இந்த முதல் பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஐந்து வினா விடைகளானது இருக்கும். ஸோ அடுத்து ஒரு பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி எழுநூறு வினாக்கள், சாரி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது வினாக்கள் வரைக்கும் இருக்கும். அடுத்து ஒரு சின்ன பிடிஎஃப் சொன்னேன் இல்லையா, அதுல ஃபுல் மாடல் டெஸ்டா உங்களுக்கு ஒரு ஆயிரம் கொஸ்டின். ஸோ டோட்டலா ஐயாயிரத்தி ஐநூறு வினாக்கள் ஆனது இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க ஃபுல்லா ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸா நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். இதை பயன்படுத்துறது உங்களுடைய கையில தான் இருக்கு. ஸோ இதனுடைய காஸ்ட் தான் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. ஸோ நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலோட உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும் five thousand five hundred question and answer. So எல்லாமே சேர்த்துங்கிற பட்சத்துல உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து இதற்கான கட்டணமாக நம்ம உங்களுக்கு வச்சிருக்கிறோம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா செலுத்துற பட்சத்துல உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம புக்கை அனுப்பிடுவோம். ஸோ இல்லைங்கிற பட்சத்துல நேரடியாக வந்து நீங்க புத்தகத்தை வாங்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறையானது உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். ஸோ இது ஸ்டடி மெட்டீரியல். அதே போல டெஸ்ட் பேஜ் நம்ம கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ இதற்கான நுழைவு கட்டணம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் இதற்கான நுழைவு கட்டணமாக நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இந்த சூழ்நிலையில எனக்கு ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் போதும், எனக்கு கொஸ்டின் பேங்க் வேண்டாங்கிற பட்சத்துல நான்காயிரத்தி அறுநூற்று ஐம்பது ரூபாய், எனக்கு இந்த கொஸ்டின் பேங்க் மட்டும் போதுங்கிற பட்சத்துல தௌசண்ட் ருபீஸ் சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கோம், கொரியர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு இதை நீங்க பண்ணிட்டு வேற எந்த பேமெண்ட்டும் நீங்க பண்ண வேண்டியது கிடையாது. ஸோ ஆசிரியருடைய அரசு பணி கனவை உருவாக்குவதற்கான ஒரு வழிமுறையாக எக்கனாமிக்ஸுக்கு இதை உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்க் எப்படி இருக்கும், ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ங்கிற கான்செப்டுக்கு தான் இந்த மாதிரியை நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதை நீங்க நினைச்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதனை குறித்த மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபை குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.